செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூரில் ஏழாவது ஆண்டாக 3 நாள் இண்டு டெக் எக்ஸ்போ தொழில் கண்காட்சி. ஜெர்மன், ஜப்பான் மற்றும் அமெரிக்க நாடுகளில் இருந்து தொழில் நிறுவனங்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தொழில் முனைவோர் நலச்சங்கம் சார்பில் ஏழாவது ஆண்டாக இம்மாதம் 20, 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் ஹோட்டல் ஹில்ஸ் அரங்கில் பிரம்மாண்ட இண்ட் டெக் எக்ஸ்போ தொழில் கண்காட்சி 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வெங்கடேஷ் நாயுடு பேசுகையில், இதில் சுமார் 150க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் பங்கேற்று சிஎன்சி, ரோபோட்டிக், லேசர் உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்களின் கூடிய சுமார் 300க்கும் மேற்பட்ட தொழில் உற்பத்தி உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஓசூர் தொழிற்சாலைகள் அமைப்பின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் Y Prakash, mayor S A Sathya ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்துவதற்காக ஏற்கனவே 150க்கும் மேற்பட்ட அரங்குகளுக்கான முன்பதிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிற நகரங்களை ஒப்பிடும் பொழுது ஓசூரில் தொடர்ந்து நடத்தப்படும் ஏழாவது முறையான இந்த தொழில் கண்காட்சி என்பது மிகவும் பிரம்மாண்டம் மற்றும் பெரிய அளவில் இருப்பதாகும். இந்தியாவிலிருந்து மட்டுமல்லாது ஜெர்மன், ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் தொழில்துறையினர் இந்த கண்காட்சியில் பங்கேற்க உள்ளது ஒரு சிறப்பு அம்சமாகும். இதில் ஆட்டோமொபைல், ரோபோட்டிக், சிஎன்சி, வானூர்தி உதிரி பாகங்கள், பாதுகாப்பு தளவாடங்கள் உள்ளிட்ட துறைகளைச் சார்ந்த உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தொழில் கண்காட்சியை மிகவும் வேகமாக தொழில்துறையில் முன்னேறி வரும் ஓசூர் மாநகரில் உள்ள அனைத்து சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமென அப்போது அவர் கோரிக்கை விடுத்தார்.
தெரிஞ்ச மாதிரி இங்கெல்லாம் ஃபுல்லு இண்டஸ்ட்ரியல் ப்ரொமோட் நல்லா ஆயின்னு இருக்குது. ஸோ ஒசூர் வந்து ரொம்ப பப்ளிஷ் இதாயின்னு இருக்குது, டெவலப்பிங் ஆயின்னு இருக்குது. ஸோ அது சப்போர்ட்டுக்காக பெரிய பெரிய கம்பெனிஸும் வந்து சப்போர்ட் பண்ணின்னு இருக்காங்க. மெயினாக வந்து இது வந்து லோக்கல் இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், இது வந்து விசிட் பண்ணி.
நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க, நீங்கள் உங்களுடைய இது எப்படி, நீங்கள் ப்ரைவேட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, என்ன?
சார், நாங்கள் வந்து என்டர்பிரினர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன்னு, அந்த நம்ம என்டர்பிரினர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களது ஒரு அசோசியேஷன் அக்ராஸ் இந்தியா இருக்குது. நாங்கள் வந்து பெங்களூரில் பண்ணுவோம், சென்னையில் பண்ணுவோம், கோயம்புத்தூரில் பண்ணுவோம். ஸோ ஒசூரில் வந்து கண்டினியூஸாக பண்ணின்னு இருக்கோம். ஒசூரில் சப்போர்ட்ஸ் நல்லா இருக்குது. அப்புறமா டெவலப்மெண்ட்டும் ஆயின்னு இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 50 ஸ்டால்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி 150 ஸ்டாலில் இருக்கோம். ஒரு பெரிய லெவலில் ரீச் பண்ணின்னு இருக்கோம்.
என்னென்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஆட்டோமொபைல், ஏர்கிராஃப்ட், அந்த மாதிரி எது?
ஆமாம் sir, automobiles, defence, CNC, robotics, அப்புறமா cutting machines, cutting tools, welding related, fire and safety, இதெல்லாம் வந்து சார். இது 3 நாள் sir, 20th Thursday, Friday, Saturday.
உங்கள் name sir?
Sir, Venkatesh, Venkatesh Naidu, organiser.